ஒரு எருது ஒரு வண்டியை இழுத்து செல்லும் போது எருதை முன்னோக்கி இயங்கச் செய்யும் விசை. எருது பெறணுமா? சரி, சும்மா ஒரு பொருளை இருக்கிறனே. ஆ, ஒரு பொருள் இன்னொரு பொருளை பிடிச்சி இழுத்துட்டு போகுதான். சரியா? எருதுக்கு நாலு கால் இருக்கும் வைக்கிறேன் தர. சரியா? எருதை முன்னோக்கி இயங்கச் செய்யும் விசை. இப்போ இப்போ இது வண்டி இருக்கா, வண்டியை பிடிச்சி எருது இழுக்கும். இழுக்க எருதை பிடிச்சி என்ன செய்யும்? வண்டி இழுக்கும். சமனும் எதிருமான மருதாக்கம் இருக்கத்தானே வேணும். அப்போ இந்த வண்டியை பிடிச்சி எருது இழுக்க வண்டி எருதை பிடிச்சி இழுக்கும். சரியா? அதே மாதிரி இந்த எருது தரையை பிடிச்சி தள்ள தரை என்ன செய்யுமெண்டா எருதை பிடிச்சி தள்ளும். சரியா? அப்போ எருதுக்கும் எதுக்கும் தொடர்புன்னு கேட்டிங்கன்னா தரைக்கும் தொடர்பு. அப்போ எருது என்ன செய்யும்? தரையை பிடிச்சி தள்ளும். தரை என்ன செய்யும்? எருதை பிடிச்சி தள்ளும். அப்போ என்ன செய்யுது? எருது முன்னோக்கி போகுது. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன விளங்குது? எருது தரையை பிடிச்சி தள்ளுறதால தரை என்ன செய்யுதுன்னா எருதை பிடிச்சி தள்ளி கொண்டு இருக்கு. அப்போ எருது முன்னோக்கி சொல்கிறது காரணம் யாருன்னா இந்த தரையால் இந்த எருதுக்கு கொடுக்கப்படுற விசை. அப்போ தரையால் எருதுக்கு கொடுக்கப்படுற விசை. இது ட்ரெக்டாகவே கேட்டுட்டாங்க. பட் ஏன் கேட்டான்னு தெரியல இந்த கேள்வி. பட் இதுக்கு சமணம் எதிர்மான மருதாக்கம் தான் காரணம். இப்போ ஒரு புத்தகம் ஒரு மேசை மேலே இருக்கண்டா புத்தகம் என்ன செய்யும்? மேசையை பிடிச்சி தள்ளும். மேசை என்ன செய்யும்? புத்தகத்தை பிடிச்சி தள்ளும். இந்த கான்செப்ட் தான் இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. எருது தரையை பிடிச்சி தள்ள, தரையை எருது பிடிச்சி தள்ள போகுது. அப்போ எருது முன்னோக்கிங்கிறதுக்கு யார் காரணம் கேட்டால் அந்த தரை தான் காரணம். தரையால் கொடுக்கப்படுற அந்த எருது கொடுக்கப்படுற விசை தான் காரணம்.